வணக்கம். இன்றைய கலந்துரையாடலுக்கு வரவேற்கிறோம். உங்ககிட்ட இருக்கிற தகவல்கள், கட்டுரைகள், குறிப்புகள் இதிலிருந்து முக்கியமான அறிவையும் நுண்ணறிவுகளையும் உங்களுக்காக நாங்க இங்க எடுத்துட்டு வரோம். இன்னைக்கு நாம வந்து ஒரு ரொம்ப ஆழமான யோசிக்க வைக்கிற விஷயத்த பத்தி பார்க்க போறோம். அதாவது உயிரியல் அமைப்புகளையும் அப்புறம் இந்த உணர்வு நிலை, கான்ஷியஸ்னஸ்னு சொல்றோம்ல, அதையும் விளக்கக்கூடிய ஒரு புதிய இயற்பியல், அதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு பார்க்கலாம். யோசிச்சு பாருங்களேன். நம்ம இப்போ பயன்படுத்துற இயற்பியல் பெரும்பாலும் உயிரில்லாத பொருட்களை புரிஞ்சுக்கிறதுல தான் கவனம் செலுத்துது. ஆனா உயிருள்ள அமைப்புகள் அதுங்க வந்து முற்றிலும் வேற மாதிரி இல்லையா? இது ஆராயறதுக்கு நாம டாக்டர் அனிதா கோயல், அவங்க ஒரு இயற்பியலாளர், மருத்துவர், நானோ டெக்னாலஜி விஞ்ஞானி, அவங்களோட ஒரு யூடியூப் நேர்காணலை ஆதாரமா எடுத்திருக்கோம். அவங்க குவாண்டம் இயற்பியல், உயிரியல், நானோ தொழில்நுட்பம், ஏஐன்னு பல துறைகள் சந்திக்கிற இடத்துல ம் ரொம்ப ஆச்சரியமான வேலைகள் செய்றாங்க. குறிப்பா டாக்டர் கோயலோட புதுமையான யோசனைகள், அதாவது டிஎன்ஏவை கையாள்ற நானோ இயந்திரங்கள்ல குவாண்டம் விளைவுகள் இருக்குமாங்கிற அவங்களோட தியரி, அப்புறம் ஒரு பயாலஜிக்கல் டபுள் ஸ்லிட் பரிசோதனையை உருவாக்கணுங்கிற அவங்க திட்டம், இது எல்லாம் நாம இன்னைக்கு கொஞ்சம் விரிவாவே பார்க்கலாம். சரி, ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா. முதல்ல இப்போ இருக்கிற இயற்பியல் ஏன் வாழ்க்கைங்கிற இந்த பெரிய புதிர முழுசா விளக்க போதுமானதா இல்லைன்னு புரிஞ்சுக்கணும். பாருங்க, போன நூற்றாண்டுல இயற்பியல் பெரிய வளர்ச்சி அடைஞ்சது உண்மைதான். ஆனா அது பெரும்பாலும் மூடிய அமைப்புகள், க்ளோஸ்டு சிஸ்டம்ஸ்னு சொல்லுவோம், அதை படிக்கிறதுல தான் நடந்தது. அதாவது சுற்றுச்சூழலோட அதிகமா தொடர்பு இல்லாத சமநிலையில, ஈக்குலிபிரியம்ல இருக்கிற, இல்லன்னா அதுக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கிற சிஸ்டம்ஸ். ஆனா உயிரியல் அமைப்புகள் அப்படி இல்லையே. அதுங்க வந்து திறந்த அமைப்புகள், ஓப்பன் சிஸ்டம்ஸ். அதுங்க இடைவிடாம சுற்றுச்சூழலோட பொருள், ஆற்றல், அப்புறம் ரொம்ப முக்கியமா தகவல், இதையெல்லாம் பரிமாறிக்கிட்டே இருக்கு. அவை சமநிலைங்கிறதுல இருந்து ரொம்ப தூரத்துல இயங்குது. சொல்லப்போனா அதுங்க தொடர்ந்து ஆற்றலை பயன்படுத்தி இந்த என்ட்ரோபிக்கு எதிரா போராடி தங்களை ஒழுங்கா வச்சுக்குது. டாக்டர் கோயல் சொல்ற மாதிரி வாழ்க்கை, உயிரியல், உணர்வு நிலை இதையெல்லாம் நம்ம இயற்பியல் இன்னும் முழுசா உள்வாங்கல. நவீன மருத்துவம் கூட பாத்தீங்கன்னா பெரும்பாலும் வேதியியல் மூலக்கூறு அளவுல தான் நிக்குது. இயற்பியல் விதிகள், அந்த விசைகள், புலன்கள், குவாண்டம் நிகழ்வுகள், இதெல்லாம் உயிரியல் செயற்பாடுகளை எப்படி ஆழமா பாதிக்குதுன்னு இன்னும் முழுசா புரியல. பெரிய விஞ்ஞானிகளான ஐன்ஸ்டீன், ஷ்ரோடிங்கர், ஏன் ராஜர் பென்ரோஸ் கூட குவாண்டம் மெக்கானிக்ஸ் முழுமை இல்லாததுன்னு உணர்ந்தாங்க. குறிப்பா அந்த குவாண்டம் மெஷர்மெண்ட் பிரச்சனையெல்லாம் அவங்களுக்கு ஒரு திருப்தியை கொடுக்கல. நூறு வருஷம் ஆகியும் குவாண்டம் மெக்கானிக்ஸையும் பொது சார்பியலையும் இணைக்கிற சவால் இன்னும் இருக்கு. ஏதோ ஒன்னு மிஸ்ஸிங்கிற ஃபீலிங் இயற்பியல்ல இருக்கு.
அப்போ இந்த இடைவெளியை நிரப்ப என்ன தேவைப்படலாம்? டாக்டர் கோயல் சொல்ற ஒரு விஷயம் ரொம்ப புரட்சிகரமா இருக்கு. இயற்பியலோட அடிப்படைகள்ல பொருள், ஆற்றலோட சேர்த்து தகவலையும் ஒரு முக்கிய அங்கமா சேர்க்கணும்னு சொல்றாங்க.
ஐன்ஸ்டீனோட அந்த புகழ்பெற்ற E is equal to M C square சமன்பாடு, அது பொருள் ஆற்றல் தொடர்பை காட்டுது இல்லையா? இத வந்து பொருள் ஆற்றல் தகவல்னு ஒரு முக்கோண உறவா விரிவாக்கணும்னு அவங்க சொல்றாங்க. இங்கதான் விஷயம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா மாறுது. தகவல்ங்கிறது வெறும் கருத்து இல்ல, அதுக்கு ஒரு பிசிக்கல், ஒரு உறுதியான யதார்த்தம் இருக்குன்னு டாக்டர் கோயல் சொல்றாங்க. இந்த மூணும், பொருள், ஆற்றல், தகவல், இத பிரிக்கவே முடியாதாம். அதோட உணர்வு நிலையையும், கான்ஷியஸ்னஸ், அதையும் நம்ம சும்மா பிலாசபர்ஸ் கிட்ட விட்டுடாம ஒரு சயின்ஸ் பிரச்சனை, ஒரு பிசிக்ஸ் பிரச்சனையா நேரடியா அணுகணும்னு அவங்க சொல்றாங்க. ஃபைன்மேன் சொன்ன மாதிரி ஒரு கருத்து உண்டு இல்ல, வாருங்கிறது வாணுவத்துக்கிட்ட மட்டும் விட முடியாத அளவுக்கு முக்கியமானதுன்னு. அது மாதிரி உணர்வு நிலை தத்துவவாதிகள் கிட்ட மட்டும் விட முடியாத அளவுக்கு முக்கியம். இயற்பியலாளர்களும் இதுல இறங்கணுங்கிற மாதிரி டாக்டர் கோயல் சொல்றாங்க.
சரி, இந்த புதிய இயற்பியலை டெஸ்ட் பண்ணி பார்க்க இல்லனா ஆராய ஒரு நல்ல இடம் எதுவா இருக்கும்? டாக்டர் கோயில் கிட்டத்தட்ட இருபது வருஷமா டிஎன்ஏவை படிக்கிற மற்றும் எழுதுற நானோ இயந்திரங்கள் மேல கவனம் செலுத்துறாங்க. இதுங்க இயற்கையாவே நம்ம செல்களுக்குள்ள இருக்கிற மூலக்கூறு இயந்திரங்கள். ஒரு திறந்த அமைப்புல பொருள், ஆற்றல், தகவல் பரிமாற்றம் எப்படி நடக்குதுன்னு படிக்கிறதுக்கு இதுங்க ஒரு அற்புதமான உயிருள்ள பரிசோதனை கூடமா இருக்குன்னு அவங்க சொல்றாங்க. அவங்க ஒரு அழகான உருவகம் பயன்படுத்துறாங்க. டிஎன்ஏ வந்து ஒரு பியானோ மாதிரி. சுற்றுச்சூழல் தகவல், அதாவது என்விரான்மெண்டல் இன்ஃபர்மேஷன், அது அந்த பியானோவை வாசிக்கிற விரல்கள் மாதிரி. இந்த ரெண்டோட இன்ட்ராக்ஷன் தான் ஒரு உயிரினம் எப்படி வெளிப்படுதுங்கிற அந்த மியூசிக்கை உருவாக்குது. உதாரணத்துக்கு கேன்சருக்கான ஜீன், பிஆர்சிஏ ஜீன் மாதிரி ரெண்டு பேர்கிட்ட இருந்தாலும் ஒருத்தரோட வாழ்க்கை முறை, உணவு, மன அழுத்தம், இந்த மாதிரி சுற்றுச்சூழல் காரணிகளால ஒருத்தருக்கு கேன்சர் வரலாம், இன்னொருத்தருக்கு வராமலும் போகலாம். இங்கே சுற்றுச்சூழல் தகவல் எப்படி அந்த ஜீன் வெளிப்பாட்டை, ஜீன் எக்ஸ்பிரஷனை மாற்றுதுங்கிறது ரொம்ப முக்கியம். இது நம்மள ஒரு ஆழமான கேள்விக்கு கூட்டிட்டு போகுது. பரிணாமம்ங்கிறது முழுக்க முழுக்க டார்வின் சொன்ன மாதிரி தற்செயலான மாற்றங்கள், ரேண்டம் மியூட்டேஷன்ஸ், அப்புறம் இயற்கை தேர்வா? இல்ல லாமார்க் சொன்ன மாதிரி சுற்றுச்சூழல் தாக்கத்தால வர்ற மாற்றங்கள் அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்பட வாய்ப்பு இருக்கா? இந்த நானோ இயந்திரங்கள் டிஎன்ஏவை காப்பி பண்ணும்போது வர்ற பிழைகள், அதாவது மியூட்டேஷன்ஸ், அது முற்றிலும் ரேண்டமா நடக்குதா, இல்ல சுற்றுச்சூழல் தகவல் அந்த பிழைகளோட தன்மையை பாதிக்குதா? இது கொஞ்சம் லாமார்க்கியன் பார்வைக்கு வலு சேர்க்கிற மாதிரி தோணுது.
சரி, அப்போ இந்த டிஎன்ஏ நானோ இயந்திரங்கள்ல குவாண்டம் விளைவுகள் வேலை செய்ய வாய்ப்பு இருக்குன்னு சொல்றதுக்கு என்ன ஆதாரங்கள் இல்லனா அறிகுறிகள் இருக்குன்னு டாக்டர் கோயல் நினைக்கிறாங்க. அவங்க சில ஆச்சரியமான விஷயங்களை சொல்றாங்க. முதல்ல செயல்திறன், எஃபிஷியன்சி. யோசிச்சு பாருங்களேன், இந்த குட்டி மெஷின்கள் கிட்டத்தட்ட ஆற்றலை வேஸ்ட் பண்ணாம வேலை செய்யுது. இதுங்க ரசாயன ஆற்றலை, நம்ம செல்கள்ல இருக்கிற ஏடிபி, டிஎன்டிபிஸ் மாதிரி எரிபொருட்களை பயன்படுத்தி டிஎன்ஏ இழையில நகருது. இதோட தெர்மோடைனமிக் எனர்ஜி கன்வர்ஷன் எஃபிஷியன்சி பாத்தீங்கன்னா ninety nine point nine nine பர்சன்ட்க்கும் அதிகமா.
நம்ம கார் என்ஜின் எஃபிஷியன்சியே வெறும் இருபது நாற்பது பர்சன்ட் தான். இந்த அளவுக்கு ஆச்சரியமான திறன் எங்கிருந்து வருது? இதுவே குவாண்டம் விளைவுகளுக்கு ஒரு பெரிய க்ளூன்னு சொல்லலாம். ரெண்டாவதா, கணினி சக்தி, கம்ப்யூட்டேஷனல் பவர். ஒரு டிஎன்ஏ பேஸ் பேரை படிக்கிறதுக்கு ஒரு நானோ மோட்டார் சுமார் நூறு பில்லியன் கணக்கீட்டு படிகளை, கம்ப்யூட்டேஷனல் ஸ்டெப்ஸ், வெறும் பத்து மில்லி செகண்ட்ல செய்துன்னு டாக்டர் கோயல் கணக்கிட்டு இருக்காங்க. அது அப்படி எதை பத்தி சிந்திக்குது? இவ்ளோ பெரிய இன்ஃபர்மேஷன் ப்ராசஸிங் எதுக்கு தேவைப்படுது? இது டிஎன்ஏல இருக்கிற தகவலை மட்டும் இல்லாம சுற்றுப்புற தகவலையும் சேர்த்து ப்ராசஸ் பண்ணுதா? மூணாவதா, தேடல் வழிமுறை, சர்ச் அல்காரிதம். இந்த நானோ இயந்திரம் டிஎன்ஏ டெம்ப்ளேட் மேல உட்கார்ந்துகிட்டு சுத்தி இருக்கிற மூலக்கூறுகள் கடல் மாதிரி இருக்கு இல்லையா, அதுல சரியான பொருத்தத்தை, அதாவது ஏக்கு டி, ஜிக்கு சி, இத கண்டுபிடிக்கணும். ஆயிரக்கணக்கான தப்பான மூலக்கூறுகளுக்கு நடுவுல சரியானதை இவ்ளோ வேகமாவும் துல்லியமாவும் எப்படி தேடுது? ஒருவேளை இது ஒரு மாதிரி குவாண்டம் தேடல் வழிமுறையை பயன்படுத்துதா?
உண்மைதான். கிளாசிக்கல் வழிகள்ல, அதாவது சாதாரண விதிகளை வச்சு இவ்ளோ வேகமான துல்லியமான தேடலை விளக்குறது கஷ்டம்தான். இது ஒரு முக்கியமான கேள்வி.
நாலுனா ஒரே பிரித்தம் தான். இந்த மெஷின் டிஎன்ஏவை படிச்சுக்கிட்டே போகும்போது தப்பு பண்ணிடுச்சுன்னா அது நின்னு பின்னாடி போய் தப்ப சரி பண்ணிட்டு மறுபடியும் முன்னாடி போகும். இந்த முன்னோக்கி போற நிலைமையில இருந்து பின்னோக்கி பிழை திருத்துற நிலைமைக்கு மாறுதில்ல, ஸ்விட்சிங், அந்த செயல்முறையில ஏதாவது குவாண்டம் அம்சம் இருக்கா? ஐந்தாவதா, பிறழ்வுகளின் தோற்றம். டிஎன்ஏ காப்பி பண்ணும்போது ஏற்படுற இந்த சத்தம் இல்லனா பிழைகள் எங்கிருந்து வருது? இது சும்மா வெப்பத்தால வர்ற ரேண்டம் அசைவுகளா, இல்ல இது குவாண்டம் அளவுல இருக்கிற நிச்சயமற்ற தன்மையா, இல்லனா சுற்றுச்சூழல்ல இருக்கிற குவாண்டம் ஏற்ற இறக்கங்களோட இந்த நானோ இயந்திரம் ஒரு மாதிரி குவாண்டம் சிக்கல்ல மாட்டிக்குதா? கடைசியா குவாண்டம் சென்சார். இந்த நானோ மோட்டார் சுற்றுச்சூழல்ல இருந்து வர்ற கிளாசிக்கல் தகவலை, வெப்பநிலை, ரசாயன சிக்னல்கள் இதையெல்லாம் மட்டும் உணராம குவாண்டம் தகவலையும் உணர்ந்து ப்ராசஸ் பண்ணக்கூடிய ஒரு குவாண்டம் சென்சாரா செயல்பட முடியுமா? இந்த கேள்விகள் எல்லாமே இந்த நானோ இயந்திரங்கள்ல குவாண்டம் மெக்கானிக்ஸ் ஒரு முக்கிய பங்கு வகிக்கலாங்கிற கருதுகோலை வலுப்படுத்துது. இந்த அறிகுறிகள் எல்லாம் ஆச்சரியமா தான் இருக்கு. ஆனா அறிவியல் உலகம் இத உடனே ஏத்துக்கல இல்லையா? நிறைய எதிர்வாதங்களும் இருக்குமே.
வெட்டானவை, சூடானவை, குழப்பமானவைன்னு சொல்றதுதான். இப்படிப்பட்ட சூழல்ல ரொம்ப நுட்பமான குவாண்டம் நிலைகள், அதாவது குவாண்டம் ஒத்திசைவு மாதிரியான விஷயங்கள் ரொம்ப நேரம் நீடிக்க முடியாது. சுத்தி இருக்கிற இரைச்சலால அந்த குவாண்டம் தன்மை ரொம்ப சீக்கிரமா அழிஞ்சிடும், டீகோஹிரன்ஸ்.
இதுதான் பொதுவான கருத்து. அதனால பெரிய அளவுல குவாண்டம் விளைவுகள் உயிரியல்ல சாத்தியமில்லைன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனா டாக்டர் கோயல் இதை இன்னும் ஆழமா பார்க்கறாங்க. அவங்களுக்கும் பால் டேவிஸ் மாதிரியான இயற்பியாளர்களுக்கும் நடந்த உரையாடல்கள் அவரை இந்த திசையில இன்னும் யோசிக்க வச்சிருக்கு. அவங்க செஞ்ச சில தியரிட்டிக்கல் கணக்கீடுகள் ஒரு சுவாரஸ்யமான சாத்தியத்தை காட்டுது. இந்த நானோ மோட்டார் டிஎன்ஏ அமைப்புல குவாண்டம் தன்மை அழியிற நேரம், டீகோஹெரன்ஸ் டைம், சில குறிப்பிட்ட அலைவு முறைகள்ல அந்த மோட்டார் ஒரு டிஎன்ஏ பேஸ் பேரை படிச்சு முடிக்கிற நேரத்தை, ஆபரேஷனல் டைமை விட கணிசமா நீளமா இருக்க முடியும்னு. இதோட முக்கியத்துவம் என்னன்னா, ஒரு குவாண்டம் சிஸ்டம் குவாண்டமா இருக்கிற நேரம் அது ஒரு வேலையை செஞ்சு முடிக்கிற நேரத்தை விட அதிகமா இருந்தா மட்டும்தான் குவாண்டம் விதிகள் அந்த வேலையில ஒரு உண்மையான தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். டாக்டர் கோயல் கணக்குப்படி இந்த நானோ எந்திரங்களுக்கு இது சாத்தியம். இது வந்து குவாண்டம் விளைவுகள் உயிரியல்ல நடக்கலாம்ங்கிறதுக்கு ஒரு வலுவான கோட்பாட்டு ஆதாரத்தை கொடுக்குது. இது வெறும் ஊகம் இல்ல, சாத்தியக்கூறுக்கான ஒரு முதல் படி.
ஓ, அப்போ இந்த சாத்தியக்கூறை எப்படி உறுதியா நிரூபிக்கிறது? வெறும் கணக்கீடு மட்டும் போதாதே. இங்கதான் ஒரு முக்கியமான கேள்வி வருது. குவாண்டம் உயிரியல், குவாண்டம் பயாலஜி, இது வளர்ந்து வர்ற ஒரு துறைதான். பறவைகள் எப்படி திசையறியுது, ஒளிச்சேர்க்கை, போட்டோசிந்தசிஸ், இதுலெல்லாம் குவாண்டம் விளைவுகள் இருக்கலாம்னு சில சான்றுகள் இருக்கு. ஆனா இது இன்னும் முழுசா ஏத்துக்கப்படல. அதனால உறுதியான, மறுக்கவே முடியாத ஆதாரம் தேவை. இயற்பியல்ல ஒளி துகளா அலையாங்கிற அந்த பல நூற்றாண்டு குழப்பத்தை தீர்த்த அந்த டபுள் ஸ்லிட் சோதனை மாதிரி. அந்த சோதனையில தனித்தனி துகள்களை அனுப்புனாலும் அதுங்க சுவர்ல அலைகள் மாதிரி இன்டர்ஃபரன்ஸ் பேட்டர்ன்ஸ உருவாக்குச்சு இல்லையா? அது குவாண்டம் உலகத்தோட விசித்திரமான இரட்டைத்தன்மையை காட்டுச்சு. அது மாதிரி உயிரியல் அமைப்புகள்லயும் குவாண்டம் விளைவுகள் வேலை செய்யுதுன்னு தெளிவா காட்ட ஒரு சோதனை தேவை. டாக்டர் கோயல் முன்வைக்கிற திட்டம் இதுதான். டிஎன்ஏ நானோ இயந்திரங்களை பயன்படுத்தி அதுங்களோட செயல்பாட்டுல இந்த குவாண்டம் இன்டர்ஃபியரன்ஸ் பேட்டர்ன்ஸ கண்டுபிடிக்கிற ஒரு உயிரியல் டபுள் ஸ்லிட் சோதனைய வடிவமைக்கிறது. இத தியரட்டிக்கலா எப்படி செய்யலாம்ங்கிறதுக்கு ஒரு வரைபடம் அவங்க உருவாக்கிட்டாங்க. ஆனா இத நடைமுறையில செய்ய அப்பா மிக மிக உயர்ந்த ரெசல்யூஷன் கொண்ட கருவிகள், ரொம்ப நுட்பமான பரிசோதனை அமைப்புகள் தேவை. இது நிச்சயமா ரொம்ப சவாலானது. ஆனா ஜெயிச்சா மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஒரு high risk high reward moon shot திட்டம் இது.
இந்த ஆராய்ச்சியோட பரந்த தாக்கங்கள் என்னவா இருக்குன்னு பார்த்தா, இது வெறும் நானோ இயந்திரங்களை பத்தினது மட்டும் இல்ல. இது உணர்வு நிலை, கான்ஷியஸ்னஸ், அதை பத்தின நம்ம அடிப்படை புரிதலையே மாத்தி அமைக்கலாம். இப்போ இருக்கிற இயற்பியல்ல உணர்வு நிலை எப்படி பார்க்கப்படுது? டாக்டர் கோயல் நோபல் பரிசு வாங்கின முறை கெல்மேன் கூட பேசினதை ஞாபகப்படுத்துறாங்க.
கெல்மன் மாதிரி நிறைய இயற்பியலாளர்கள் பொருள், மேட்டர், ஒரு குறிப்பிட்ட சிக்கலான நிலைய, கிரிட்டிக்கல் காம்ப்ளெக்சிட்டி அடையும் போது அதுலேருந்து தானா வெளிவர்ற ஒரு விளைவா, எமர்ஜென்ட் எபிஃபினமானு தான் உணர்வு நிலையை பார்த்தாங்க. அதாவது ஸ்டீம் இன்ஜின் ஓடும்போது விசில் சத்தம் வர்ற மாதிரி உணர்வு நிலைங்கிறது மூளையோட செயல்பாட்டோட ஒரு துணை விளைவு தான், அதுவே அடிப்படை இல்லைன்னு. ஆனா டாக்டர் கோயல் ஒரு மாற்று பார்வையை முன்வைக்கிறாங்க. ஒருவேளை உணர்வு நிலைங்கிறது யதார்த்தத்தோட அடிப்படை இலையா இருந்து பொருள், ஆற்றல், இடம், காலம் இதெல்லாம் அதுலேருந்து வெளிவந்தா என்னவாகும்? இந்த புது கண்ணோட்டத்தோட அடிப்படையில இயற்பியலோட விதிகளை திரும்ப எழுத முடியுமா? இது மிகப்பெரிய சவால். ஆனா அப்படி செய்ய முடிஞ்சா உணர்வு நிலை பத்தின அந்த கடினமான சிக்கல், ஹார்ட் ப்ராப்ளம் ஆஃப் கான்ஷியஸ்னஸ்னு சொல்றோம்ல, அதாவது மூளையோட பிசிக்கல் செயல்பாடுகள்ல இருந்து நம்மளோட அகநிலை அனுபவம், சப்ஜெக்டிவ் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி உருவாகுதுங்கிற கேள்வி, அது ஒருவேளை சுலபமாகிடலாம், இல்ல நான் வேற மாதிரியும் ஆகலாம். இத பெரிய படத்தோட இணைச்சு பார்த்தா ஜான் வீலர் மாதிரி இயற்பியலாளர்கள் it from பிட்னு ஒரு கருத்தை சொன்னாங்க. அதாவது பௌதிக யதார்த்தம், இட், தகவல்ல இருந்து பிட் உருவாகுதுன்னு. டாக்டர் கோயலோட பார்வை இந்த தகவலோட பங்கை இன்னும் ஆழமாக்குது, அதோட உணர்வு நிலையையும் இணைக்குது. தகவல் எப்படி வடிவத்தை உருவாக்குது, இந்த நானோ இயந்திரங்கள் சுற்றுச்சூழல் இருக்கிற தகவலை எப்படி உணருது, எப்படி ப்ராசஸ் பண்ணுதுங்கிற கேள்விகள்லாம் இந்த பெரிய புதிரோட சின்ன சின்ன பகுதிகள்.
இந்த அறிவியல் பார்வை மாற்றம் வெறும் தேரியோட நிக்காது போலிருக்கே. இது பெரிய சமூக தாக்கங்களையும் ஏற்படுத்தலாம்னு டாக்டர் கோயல் நம்புறாங்க. இப்போ இருக்கிற குறைப்புவாத அணுகுமுறை, அதாவது எல்லாத்தையும் அதோட சின்ன சின்ன பாகங்களா பிரிச்சு பாக்குற முறை, அதுக்கு பதிலா உணர்வு நிலைய மையமா வச்ச ஒரு முழுமையான ஹோலிஸ்டிக் உலக பார்வைய இது உருவாக்கலாம். டெக்கார்ட் ஆரம்பிச்சு வச்ச அறிவியலையும் ஆன்மீகத்தையும் பொருளையும் மனசையும் பிரிச்ச பார்வைக்கு இது ஒரு முடிவா இருக்கலாம். இந்த புது பார்வை நல்ல நெறிமுறைகள், டெக்னாலஜிய மனிதநேயத்தோட பயன்படுத்துறது, மேம்பட்ட சுகாதாரம், உடல் மன ஆரோக்கியம், உலக அளவுல ஒரு நல்லிணக்கம், இதுக்கெல்லாம் வழிவகுக்கும்னு அவங்க சொல்றாங்க. நாம எல்லாரும் மனுஷங்க, விலங்குகள், பூமி ஒரு அடிப்படை மட்டத்துல ஆழமா இணைக்கப்பட்டிருக்கோம்னு உணர்ந்தா நம்ம செயல்கள் தானா மாறும் இல்லையா? இது சுற்றுச்சூழலை பாதுகாக்கவும், வளங்களை பகிர்ந்துக்கவும், நாடுகளுக்கிடையில அமைதியை வளர்க்கவும் உதவும். முடிவுக்கு கொண்டு வந்து மனித அனுபவத்தோட முழுமைய ஒருங்கிணைக்க வேண்டிய நேரம் இதுன்னு சொல்றாங்க. இந்த புதிய அறிவியல் புரிதல்களும் அதிலிருந்து உருவாகிற டெக்னாலஜிகளும் ஒரு புதிய தொழில்துறைக்கு வழிவகுக்கும். இது வந்து உணர்வு நிலைய அடிப்படையா வச்ச ஒரு ஐந்தாவது தொழில்துறை புரட்சியா, ஃபிஃப்த் இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷனா இருக்கலாம். இது சும்மா லாபத்தை மட்டும் பாக்குற டெக்னாலஜி வளர்ச்சி இல்லாம மனித குலத்தோட ஒட்டுமொத்த நல்வாழ்வையும் மையமா வச்சதா இருக்கும்.
இப்ப நடக்கிற செயற்கை நுண்ணறிவு அப்புறம் மனிதர்களோட எதிர்காலம் பத்தின விவாதங்களுக்கும் இது ரொம்ப முக்கியம். உயிரியல் அமைப்புகள்ல உணர்வு நிலை எப்படி வேலை செய்யுது, தகவல் எப்படி ப்ராசஸ் ஆகுதுன்னு புரிஞ்சுக்கிறது இன்னும் மேம்பட்ட, ஒருவேளை இன்னும் பாதுகாப்பான ஏஐ மற்றும் குவாண்டம் ஏஐ சிஸ்டம்ஸை உருவாக்க உதவும். ஆனா அதே நேரத்துல
மனிதர்களோட அந்த பிரம்மாண்டமான சிக்கலான தன்மையும் இது நமக்கு ஞாபகப்படுத்துது. டாக்டர் கோயல் சொல்ற மாதிரி ஒரு மனுஷங்கிறது ட்ரில்லியன் கணக்கான அந்த நானோ இயந்திரங்களோட ஒரு மாபெரும் கூட்டுத்தொகை. ஒரு தனி நானோ இயந்திரத்தோட கம்ப்யூட்டிங் பவரே நம்மள ஆச்சரியப்படுத்துதுன்னா, ட்ரில்லியன் கணக்கானதோட ஒருங்கிணைஞ்ச ஆற்றல் திறன்மிக்க செயல்பாடு எவ்வளோ சிக்கலானது. ஒப்பிட்டு பார்த்தா இன்னைக்கு இருக்கிற ஏஐ சிஸ்டம்ஸ் இன்னும் ரொம்ப எளிமையானவ தான். அதனால கவலைப்படாதீங்க, டீம் ஹியூமன் இன்னும் ரொம்ப வலுவா தான் இருக்கு. நம்ம உயிரியல் அமைப்பு பத்தின இந்த ஆழமான புரிதல் ஏஐயோட உண்மையான திறன்களையும் அதோட லிமிட்ஸையும் சரியா மதிப்பிட உதவும்.
ஆஹா, டாக்டர் அனிதா கோயலோட வேலை நம்மள ஒரு ஆழமான கேள்வி முன்னாடி நிறுத்துது. இப்போ இருக்கிற இயற்பியல், வாழ்க்கை, தகவல், உணர்வு நிலை இது எல்லாத்தையும் உள்ளடக்க போதுமானதா இருக்கா, இல்ல அதை நாம விரிவாக்கணுமா? டிஎன்ஏ நானோ இயந்திரங்கள் மேல அவங்க செய்யற ஆய்வுகளும் அவங்க முன்மொழியிற அந்த உயிரியல் டபுள் ஸ்லிட் சோதனையும் இந்த புதிய விரிவாக்கப்பட்ட அறிவியலை ஆராயறதுக்கு சக்தி வாய்ந்த கருவிகளாவும் பாதைகளாவும் தெரியுது.
இது உண்மையிலே பல முக்கியமான கேள்விகளை எழுப்புது. நாம தகவலை ஒரு மிஷின் மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பா கிளாசிக்கல் முறையில தான் ப்ராசஸ் பண்றோமா, இல்ல குவாண்டம் நிலைகளை பயன்படுத்தி சுற்றுச்சூழலோட இன்னும் ஆழமான நுட்பமான வழிகள்ல நாம தொடர்பு கொள்றோமா? நம்ம செல்களுக்குள்ள இருக்கிற இந்த மூலக்கூறு இயந்திரங்கள் உண்மையிலே குவாண்டம் கம்ப்யூட்டர் மாதிரி வேலை செய்யுதா? நம்ம எண்ணங்கள், உணர்வுகள், ஏன் நம்ம உணர்வு நிலை அனுபவத்துல கூட குவாண்டம் விளைவுகளுக்கு பங்கு இருக்கா?
கடைசியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. உணர்வு நிலைங்கிறது நாம வச்சிருக்கிற ஏதோ ஒண்ணு இல்லைன்னு வச்சுப்போமே, அதுக்கு பதிலா பிரபஞ்சமே உணர்வு நிலையோட ஒரு வடிவமா இருந்து நம்மெல்லாம் அதோட வெவ்வேறு வெளிப்பாடுகளா இருந்தா எப்படி இருக்கும்? நம்ம உடம்புக்குள்ள நடக்கிற ரொம்ப ரொம்ப அடிப்படையான உயிரியல் செயல்முறைகளை, டிஎன்ஏ படிக்கிறது, புரோட்டீன் உருவாகிறது, இதையெல்லாம் ஒரு குவாண்டம் கண்ணோட்டத்துல பாக்குறது நம்மள பத்தியும் இந்த யதார்த்தத்தை பத்தி நம்ம புரிதலை எப்படி அடியோட மாத்தும்? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அடுத்த விரிவான அலசல்ல சந்திப்போம்.